சவூதி அரேபியா ஜெட்டாவில் பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு நேற்று மீண்டும் கனமழையின் தாக்கத்தை ஜெட்டா சந்தித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பேரழிவை ஏற்படுத்தியதை விட நேற்று நகரம் முழுவதும் அதிக மழை பெய்தது. அன்று தொன்னூறு மில்லிமீட்டர் மழை பெய்தது. ஆனால் நேற்று மழையின் அளவு நூற்றி முப்பது மில்லிமீட்டர் அதிகமாக மழை பொழிந்துள்ளது. இருப்பினும் இரண்டாயிரத்தி ஒன்பதை போல் அல்லாமல் மனித இழப்புகள் அல்லது பெரிய சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை. நேற்று மழையுடன் கூடிய பலத்த காற்று காரணமாக ஜெட்டாவின் அல்பலாக் பகுதியில் உள்ள ஒரு பெட்ரோல் பம்பின் கூரை இடிந்து விழுந்தது. நாட்டிலே அதிக மழைப்பொழிவு ஜெட்டாவில் பதிவாகியுள்ளதாக தேசிய வானிலை ஆய்வு மையம் உறுதி செய்துள்ளது. வடக்கு சவுதி அரேபியாவிலும் அதிக மழை பெய்துள்ளது. அல் ஜவ்ரா ஸ்டேடியத்தில் நூற்றி முப்பத்தைந்து மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அல் பசதின் பகுதியில் எண்பத்தோரு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. ஜெட்டா விமான நிலையத்தில் ஐம்பத்தோரு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதுகுறித்து வானிலை மையத்தின் செய்தி தொடர்பாளரான ஹுசைன் அல் ஹத்தானி கூறுகையில், நாட்டில் வியாழக்கிழமை வரை கனமழை தொடரும் என எச்சரித்துள்ளார். அன்று இரண்டாயிரத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியன்று சவுதி அரேபியா ஜெட்டா மிகவும் பேரழிவை சந்தித்தது. மணிக்கணக்கில் நீடித்த கனமழை முழு நகரத்தையும் மூழ்கடித்தது. இது சவுதி அரேபியாவின் மிகப்பெரிய வரலாற்றில் மிகப்பெரிய பேரழிவுகளில் ஒன்றாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. நேற்று ஐந்து மணி நேரம் இடைவிடாமல் மழை பெய்தாலும் எங்கும் தண்ணீர் நீண்ட நேரம் நிற்கவில்லை. இறப்புகளின் எண்ணிக்கையும் குறைவாகவே இருந்தது. இதுவரை உறுதிப்படுத்தப்பட்டது ஒரே ஒரு மரணம்தான். தண்ணீரில் நடந்து செல்லும் போது மின்கம்பத்தை தொட்டதால் ஏற்பட்ட அதிர்ச்சியில் ஒரு சவுதி குடிமகன் இறந்துள்ளார். ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏற்பட்ட பேரழிவில் நூற்றி இருபது பேர் உயிரிழந்துள்ளார்கள். நூற்றுக்கணக்கான வாகனங்கள், குடியிருப்புகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் தண்ணீரில் மூழ்கியது. இறந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் இந்தியர்கள் மற்றும் பாகிஸ்தான், பங்களாதேஷ் மற்றும் பிலிப்பைன்ஸை சேர்ந்தவர்கள் உட்பட வெளிநாட்டவர்களாகும். அந்த வெள்ள பேரழிவை தொடர்ந்து சவுதி அரேபியா அரசாங்கம் வடிகால் அமைப்புகளை மேம்படுத்துதல், சட்டவிரோத கட்டுமானங்களை தடுப்பது, மழை வெள்ளம் ஏற்படக்கூடிய பகுதிகளை கண்டறிதல் மற்றும் மழைநீர் சேகரிப்பு அமைப்புகளை உருவாக்குதல் உள்ளிட்ட பல சீர்திருத்தங்களை தொடங்கியது. ஊழல் அதிகாரிகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டது. தற்போது ஜெட்டாவில் பெய்த கனமழையால் இந்தியர்கள் உட்பட பல பயணிகளின் விமான அட்டவணைகள் பாதிக்கப்பட்டது. விமான நிலையத்தை அடைய பல மணி நேரம் ஆனது. ஆனால் பலர் தங்கள் பயணத்தை தவறவிட்டுள்ளார்கள். சாலைகளில் தண்ணீர் தேங்கியிருப்பதால் பல மணி நேரம் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. நேற்று மாலை ஐந்து மணிக்கு சலாம் ஏர் சேவையில் ஜெட்டாவிலிருந்து ஓமன் வழியாக கோழிக்கோடுக்கு பயணிக்க திட்டமிடப்பட்டிருந்த சுமார் அறுபது பேர் சரியான நேரத்தில் விமான நிலையத்தை அடைய முடியவில்லை. வானிலை மாற்றங்களை கருத்தில் கொண்டு புதுப்பிக்கப்பட்ட விமான அட்டவணைகள் குறித்து முன்கூட்டியே விமான நிறுவனங்களை தொடர்பு கொள்ளுமாறு ஜெட்டா கிங் அப்துல் அஜீஸ் சர்வதேச விமான நிலையம் பயணிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது.